உன் தகப்பனையும் தாயையும் கனப்படுத்துவது ஒரு ஆவிக்குரிய குணம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நிறைய பேர் நினைச்சுக்க முட்டி போட்டு ஜெபம் பண்றது அபிஷேகத்துல நிரம்புறது தான் ஆவிக்குரிய நிலை. அல்லேலூயா. நல்லா முட்டி போட்டு ஜெபம் பண்ண அன்பே இருக்காது. அல்லேலூயா. அப்ப ஜெபம் பண்ணினா பிரயோஜனம்? சத்தமா சொல்லுங்களேன். ஆவிக்குரியவன் தன்னை எல்லா நிலையிலும் அன்பாய் காட்டிக் கொள்வான். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். காண்கிற சகோதரனிடத்துல அன்பு கூறாத நீ காணாத தேவனிடத்துல அன்பு கூற. உன் தாய் தகப்பனை கனப்படுத்துவதும் ஆவிக்குரிய நிலை. அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ஆவிக்குரிய நிலை. அல்லேலூயா. நீ உன் கணவனுக்கு கீழ்ப்படுகிறனா அது ஒரு ஆவிக்குரிய நிலை. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கணவன் தன் மனைவியிடத்தில் அன்பு கூறுவார்னா அது ஆவி. இந்த பிரமாணத்தை மீறும் பொழுதுதான் அது நுகமாய் மாறுகிறது. நல்லா கவனிங்க. அல்லேலூயா. இந்த நுகத்தை முறியடிக்க தான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆவியின் பலன், இந்த அபிஷேகம் நமக்கு வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், உன் அன்பு ஒரு குடிகார கணவனை கூட மாத்திரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவன் கிடக்குறான் போடா அப்படின்னு விட்டு போயிட்டனா எந்த விதத்துல மனம் திரும்ப மாட்டான். அன்பு, ஆண்டவருடைய அன்பை நீ செலுத்த செலுத்த இந்த அன்பு அவனை மாற்றும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.